ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வெள்ளருக்கு பூக்களின் முக்கியத்துவம் என்ன? விநாயகருக்கு ஏன் வெள்ளருக்கு பூவில் மாலை கட்டி அணிவிக்கின்றோம்? விநாயகருக்கு அணிவித்த எருக்கம்பூ மாலையை வீட்டிற்கு எடுத்து வரலாமா? வீட்டில் வெள்ளருக்கு செடிகள் வளர்க்கலாமா? இது குறித்து வாஸ்துவில் சொல்லப்பட்டுள்ளவை யாவை? அனைத்தையும் இங்கு காணலாம். சிவபெருமானின் ஜடாமுடியில் விரும்பி அணியக்கூடியது என்பதால் சிவனுக்குரிய அஷ்ட புஷ்பங்களில் முதன்மையானது வெள்ளருக்கு பூக்கள் என்பார்கள். வெள்ளருக்கு பூவிலேயே மாலை கட்டி வழிபடுவார்கள். வறுமை நீங்க வேண்டும் என்பதற்காக விநாயக சதுர்த்தி அன்று எருக்கம்பூ மாலை விநாயகருக்கு அணிவிப்பது வழக்கமாகும். எருக்கம்பூவில் மட்டும் ஒன்பது வகைகள் இருக்கின்றதாம். கத்திரி நிற எருக்கம் செடியை வெள்ளருக்கு எனப்படும். வெள்ளை நிற பூ மலரும் எருக்கஞ்செடியும் தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. வெள்ளருக்கு சூரிய ஒளியில் உள்ள நீரை நுட்பமாக கிரகித்து வளரும் தன்மை பெற்றது. எருக்கம் செடி பனிரெண்டு வருடங்கள் வரை நீர் இல்லாமல் வாழும் தன்மை கொண்டது. வெள்ளை எருக்குச் செடி அதிக இடங்களில் வளர்வதில்லை. ஆனால் நீல எருக்கச் செடிகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. எருக்கச் செடியில் உள்ள முற்றிய காய்கள் வெடித்து அதில் உள்ள பஞ்சுகள் ஆங்காங்கே சிதறி மண்ணில் புதைந்துவிடும். இதிலிருந்து இன்னொரு எருக்கஞ்செடி முளைக்கிறது. எனவே எருக்கஞ்செடியை வளர்க்க யாரும் தேவையில்லை. அதுவே மண்ணில் துளைத்து வளரக்கூடியது. அர்க்க என்ற சாஸ்திரம் சொல்லுக்கு எருக்கு என்று அர்த்தம். சூரியனுக்கு அர்க்கன் என்ற பெயர் உள்ளது. அதனால் தான் சூரியனார் கோயில் தல விருட்சம் எனப்படும் எருக்கஞ்செடியாகவே உள்ளன. விநாயகர் வழிபாட்டில் நீல நிற மற்றும் வெள்ளை நிறத்திலான இரண்டு எருக்கம் பூக்களே அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. காரியத்தில் தடைகள் இருப்பவர்கள், ஆரோக்கியத்தில் குறைகள் உள்ளவர்கள் எருக்கம்பூ மாலையை விநாயகருக்கு அணிவிப்பதால் நன்மைகள் பெறலாம். ஆனால் விநாயகருக்கு அணிவித்த எருக்கம்பூ மாலையை வீட்டிற்கு எடுத்து வர தேவையில்லை. எருக்கம்பூ மாலை பிரசாதமாக அர்ச்சகர்களும் வழங்க மாட்டார்கள். அப்படியே தந்தாலும் இறைவனின் பிரசாதமாக பெண்களும் அதனை தலையில் வைத்துக் கொள்ள முடியாது. அதே போல வெள்ளருக்கு செடியை வீட்டில் வைத்து வளர்க்கலாமா என்று பலருக்கு சந்தேகம் இருக்கலாம். வீட்டில் இதை வைத்து வளர்க்கும் போது எதிர்மறை சக்தி தடுத்துவிடும். பெரும்பாலும் பால்வடியும் செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது என்பதால் இந்த எருக்கஞ்செடியை வீட்டில் வளர்க்க வேண்டாம் என்பார்கள்.
ஒருவேளை இந்த செடியை வளர்ப்பதாக இருந்தால் சுத்தமாக வைத்து பராமரிக்க வேண்டும். அப்படி பராமரிக்க முடியாதவர்கள் இந்த செடியை சிவன் கோவிலிலேயே நட்டு வைத்து விடலாம். வேண்டுமானால் வெள்ளெருக்கன் வேர்க்கட்டையை வாங்கி வீட்டுக்கு முன்பாக கட்டிவிடலாம். அதே போல விநாயகருக்கு வீட்டில் வைத்து பூஜை செய்யும் போது வெள்ளருக்கு வேர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதனால் நிதி சிக்கல் நீங்கும். எனவே விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று எருக்கம் மாலையை விநாயகருக்கு சூட்டுவார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.